இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய், பயப்படாதே. சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஆறு. நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். இந்த இடத்தில் இஸ்ரவேல் என்ற ஒரு தனி மனிதனாகிய யாக்கோபை குறிப்பிடவில்லை. இஸ்ரவேல் என்ற தேசத்தை குறிப்பிடுகிறது. இஸ்ரவேல் தேசத்துக்கே உண்டாகும் சமாதானத்தை காண்பாய் என்று சொல்லப்படுகிறது. தேவன் தமது பிள்ளைகள் சமாதானமாய் வாழ்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இஸ்ரவேல் தேசம். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆரம்ப காலத்தில் எகிப்தில் அடிமைகளாக ஒரு சமாதானமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தனர். தேவன் அவர்களை அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்து அவர்களுக்கென்று ஒரு தேசத்தை உருவாக்கி கொடுத்தார். இஸ்ரவேலின் தலைநகரான எருசலேம் பட்டணத்திற்கு கூட சமாதான பட்டணம் என்றுதான் அர்த்தம். இஸ்ரவேல் தேசம் என்பது பரலோக தேசத்திற்கு அடையாளமாகும். பரலோகம் எப்படி சமாதானமாக காணப்படுகிறதோ அப்படியே தமது பிள்ளைகள் வாழும் தேசமும் சமாதானமாக காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் பல தருணங்களில் தங்கள் தேசம் உருவாக்கப்பட்டதன் நோக்கத்தை மறந்துவிட்டனர். அதாவது பரலோகத்தை மறந்துவிட்டனர். அதனால் சமாதானம் இழந்த நிலையும் காணப்பட்டது. இந்த சங்கீதம் எழுதப்படுகிற காலகட்டத்தில் இஸ்ரவேலில் உண்மையிலேயே சமாதானம் காணப்படவில்லை. சாலமோன் ஞானியின் காலத்தில் தேசம் சமாதானத்தோடு காணப்பட்டாலும் அதன் பிறகும் அடிமைத்தன வாழ்க்கை அவர்களுக்கு ஏற்படத்தான் செய்தது. அடிமைகளாக போனால் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண முடியாது, சமாதானத்தையும் காண முடியாது. பிசாசின் ஆட்சியில் இருப்பது போலத்தான் ஒரு சமாதானம் இல்லாத சூழ்நிலையில் வாழ வேண்டும். இந்த அடிமைத்தன நுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு ஒரு ஆசீர்வாதமான சமாதானமான வாழ்க்கை உண்டாகும் என்று தீர்க்க தரிசனமாகவே எழுதப்பட்டதுதான் இந்த சங்கீதம். சங்கீதக்காரன் பரலோக தரிசனம் உள்ளவன். பரலோக தரிசனம் இருக்கும்போது எப்போதும் சமாதானத்தை தேடிய ஒரு பயணம் தொடரும். பரலோகத்தை மறப்பதே சமாதானத்தை இழப்பதற்கான பெரிய காரணமாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பொழுதெல்லாம் தேவனை தேடினார்களோ அப்போதெல்லாம் பரலோக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். தேவனை விட்டுவிட்டு பரலோகத்தை மறந்து போன போது எல்லா சமாதானத்தையும் இழந்து போனார்கள். ஆனால் தேவன் ஒருபோதும் அவர்களை கைவிட்டதில்லை. உங்கள் வாழ்விலும் சமாதானம் இல்லாமல் தவித்து வருகிறீர்களா? பயப்படாதிருங்கள். சமாதான பிரபுவையே பரலோகம் நமக்காக அனுப்பி வைத்திருக்கிறது. அவரை ஏற்றுக்கொள்ளும் போது நாமும் நமது தேசமும் எப்போதும் பரலோக சமாதானத்தினால் நிரம்பி வழியும். எந்த ஆபத்தும் நமக்கு ஏற்படாது. பயப்படாதிருங்கள். ஆமென்.